கொஞ்சம் தாடா.
ஏ போடா,
ஏய் எனக்கு கொஞ்சம் தாடா.
எனக்கே பத்தாது.
ஏய் நேற்று உனக்கு கொடுத்தல, எனக்கு கொஞ்சம் தாடா.
அதுக்கு என்ன இப்ப போடா.
கொஞ்சம் தாடா.
ஏ போடா. பா,
செத்தாண்டா குண்ட.
விளையாட்டுக்கு தான் சேர்க்கல, சும்மா இருக்கக்கூடாது தின்னுக்கிட்டு இருந்தா மொத்தமா கவுத்துட்டாங்களே. இவன் வேற பக்கத்துல காக்கா மாதிரி காஞ்சிக்கிட்டே இருந்தான்.
ஏய் சாமி இருக்கிறான்டா.
பொறுக்கு இல்லாமா?
என்னப்பா காவக்காரன் பைத்தியக்காரன் மாதிரி வர்றான்?
சோப்பா அடையாப்பா, அந்த பழையில லீவ் விட்டு வந்து பெரிய தொந்தரவா போச்சு. நம்ம தோட்டத்துக்குள்ள வந்து மாங்க முஞ்சிய கொய்யாக்கெல்லாம் பிச்சு போட்டு போயிருக்காங்க, எவனே தெரியல. தோட்டத்துக்காரர் பிடிச்சி என்னைய பிடிச்சி திட்டுறாரு. நான் இருந்தா தான் பிடிச்சி கட்டி வச்சிருப்பல. கையில மாட்டினேன் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். என்னப்பா உங்க ஊர்ல காவுதுலாம் வருது, கம்முன்னு உட்காந்துருக்கிய?
ஏப்பா அந்த காலத்துல காது ஊத்து கல்யாணம்னா பெருசா பண்ணுவோம், கிடா வெட்டி சமையல் பண்ணி எல்லாம் போடுவோம். இந்த காலத்துல ஸ்வீட்டோட முடிச்சுக்கிறாங்க இப்ப இருக்க பசங்க.
நீ திங்கிறதுலே இரு.
துரை எங்க போயிட்டு வரீங்க? சாப்பிட கூட நேரம் இல்லாம. டேய் என்னடா கை கால்லாம் மண்ணா இருக்கு?
மௌன ராகம் பிசினஸின் முன்னேற்றத்திற்கான ரெஜிஸ்டர் செய்யுங்கள்.
Sellers dot Snapdeal dot com அல்லது
Sun TV வைடா.
வெங்காயம் உரிக்கும் போது அழுதுட்டு தான் உரிக்கிறேன். சீரியல் வேற பார்த்து அழுவணுமா?
திமிர பாரு, அப்பன மாதிரியே திமிர் பண்றான். உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. எவ்வளவு சொல்றேன் கேக்குறானா பாரு.
ஓனர் ஆகும் பிசினஸின் முன்னேற்றத்திற்கான ரெஜிஸ்டர் செய்யுங்கள்.
ஸ்கூல் ஆரம்பிக்கிற வரைக்கும் இவன் கையில இருந்து ரிமோட் வாங்கவே முடியாது.
மாயா, நானும் இந்த மண்ணில் பிறந்து வந்தேன். நீ திங்கிற சோத்த திங்க வளர்ந்து வந்த. உனக்குள்ள நடமாடிக்கிட்டு இருக்கிற மிருகம் எனக்குள்ள தூங்கிட்டு இருக்கு. அதை எழுப்புறாரு. உனக்கு நல்லதில்லை, எனக்கு நல்லதில்லை.
அம்மா ஐஸ் வாங்கி கொடுமா.
நீ சன் டிவி வச்சா நான் வாங்கி தரேன். ஐஸ் ஒண்ணு கொடுங்க.
எனக்கு இன்னொன்னு வேணும்.
ஒண்ணு போதும்டா.
உங்கள் வீட்டுக்காரர் தான் வெளிநாட்டில் இருக்கிறாரம்மா, இன்னும் ரைஸ் வாங்கி கொடுமா. மொத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்தா சாப்பிடு.
அட ஏன்னா நீங்க வேற, அவர் சிங்கப்பூர் போன கடனையும் இன்னும் அடைக்க முடியாம இருக்கு. நீங்க வேற.
அதெல்லாம் அடிச்சிடலாம் போமா.
எப்படி பாக்குற பாரு பொறுக்கி நாய்.
சைத்தான் சைக்கிள் வருது போய். ஐயோ,
ஏய் எப்படி போறான் பாரு பிள்ளையாருக்கு அண்ணன் மாதிரி.
எப்பவுமே எங்க வீட்டு வெளியே வந்து தண்ணி தானே அப்போ இன்னைக்கு மட்டும் ஏன் தராம போயிட்ட? பார், ஓடி வந்ததுனால மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கு. நான் லைஸ் போடியா? நல்ல ஐஸா போடியா? இந்தா
என்ன குண்டா எடுத்துட்டு வந்திருக்க? நாளைக்கு பெரிய அண்டா எடுத்துட்டு வா, ஐஸ் தரேன்.
போய். ஐயோ.
வரேன்.
ஐஸ் வண்டிக்காரதான் போயிட்டான்னு சொல்றல, வாசல்ல உட்காந்து அழுதுட்டு இருக்க. வந்தேன் விளக்கமாறு பிஞ்சிரும், இருக்கிறத எடுத்து தின்னு.
இந்தா சாப்பிடு. ஏன் அழுகுற? ஐஸ் எடுத்து சாப்பிடு. ஏன் வேணாமா? ஆ?
இந்தா குடி. நல்லா இருக்கா?
ம். ஆ,
என்னாச்சு?
காலு வலிக்குது. நேற்று மாறி என்ன அடிச்சு புட்டான்.
அப்ப நான் எங்க போனேன்?
நீயும் உங்க அம்மாவும் பேங்க் போயிருந்தீங்களா அப்ப?
எங்க இருக்காங்க? அம்மா இருக்காங்க.
சீக்கிரம் வா மாரி, சீக்கிரம் சீக்கிரம். என்னடா நீங்க, வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா, சீக்கிரம் வா.
ஏ அங்க பாருங்கடா, சோளக்காட்டு பொம்மை சோளத்தை கொட்டிட்டு வருது.
ஏன்டா அவளை அடிச்ச?
அதை கேட்க நீ யாருடா?
அவ ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டுனா ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, சாக்லேட் வாங்கி கொடு. அதை விட்டு விட்டு சொந்தம்லாம் கொண்டாட வராத. அத்தை மகன் நான் இருக்கேன்ல.
அதான் அவளுக்கு ஒன்று பிடிக்கலையா? பிடிக்கும்னு சொல்ல சொல்லி இப்பயே விட்டு போயிடுறேன்.
மாரி.
நீ படிக்கிற பள்ளிக்கூடத்தை தான் நானும் படிக்கிறேன். நீனும் நாலாவது நானும் நாலாவது. நீ திங்கிற சத்து உணவு தான் நானும் சாப்பிட்றேன். நீ பண்ற சேட்டை மாதிரி என்னாலே பண்ண முடியும். வேணாம்,
இவனுங்களுக்கு வேற வேலையே இல்ல, போங்கடா. ரொம்ப நேரமா குளிக்கவும் பசி எடுக்குதே.
எனக்கு பயமா இருக்கு.
இனிமேல் நான் அடிக்க மாட்டான்.
அது இல்ல, நாளைக்கு எனக்கு காது குத்தல்ல, வலிக்கும்ல?
வேற என்ன? ஆமா வலிக்கும், நான் உன் தரேன், சாப்பிடு, வலிக்காது.
ஏ பிள்ளைக்கு வலிக்குதுல, வாழைப்பழத்தை எடுத்து கொடுங்கப்பா. பாருடா, விவரமா தான் இருந்திருக்கு காருமே மருமக. பழத்தை மடிக்குள்ளே வச்சிருக்கப்பா.
டேய் அவனு தானே நினச்சிக்கிட்டே இருக்கா.
ஆமாண்டா, நானும் பார்த்தேன்டா. டேய் ஆமாண்டா, உன் மாமா பொண்ணு அவனே தானே நினைச்சுக்கிட்டு இருக்கா.
டேய் ஆமாண்டா, அன்னைக்கு கூட பார்த்தேன்டா, ஐஸ் கொடுத்து ஐஸ் கேட்கறான்டா.
ஆமாண்டா, நீ எதுவுமே வாங்கி கொடுக்காம இருக்கிறதுனால தான்டா அவ அவன் கூட பேசுறா.
நீ ஏதாவது வாங்கி கொடு, அப்பதான்டா உன்னை நினைப்பா.
ஆமாண்டா, அன்னைக்கு கூட பார்த்தேன்டா, அந்த மலை கிட்ட ரெண்டு பேருமே ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கடா.
ஆமாண்டா, கோயிலில் கூட பார்த்தேன்டா, காது குத்தும் போது அவனே தான்டா பார்த்துக்கிட்டு இருந்தா.
பழம் சாப்பிடும் போது கூட அவனே தான்டா பாத்துக்கிட்டு இருந்தா.
பணம் அவன் தான்டா வாங்கி கொடுத்துருக்கான்.
டேய் இப்ப என்னடா செய்ய போற?
உன் மாமா மூணு மூணாவது படிக்கும்போது உன்னை பார்த்து முறைக்கிறா. காலேஜுக்கெல்லாம் போனா கண்டுக்கவே மாட்டாடா.
காது குத்தும்போது போட்டிருந்த ட்ரெஸ்ஸு அது உனக்கு நல்லா இருந்துச்சு, ஏன் கழட்டினா?
எங்க அம்மா திருவிழாக்கு போட்டுன்னு போலான்ட்டு கழட்டி வைக்க சொல்லிடுச்சு.
ராதா, இந்த இந்த பழத்தை சாப்பிடு.
அவதான் வேணாம்னு சொல்லல, போடா.
டேய் விடுங்கடா, சண்டை போடாதீங்கடா. பள்ளிக்கூடம் போலாம்டா, விடுங்கடா. டேய் விடுங்கடா, அடிச்சுக்காதீங்கடா.
டேய் தள்ளுறா, டேய் வழி விடுங்கடா. டேய் தள், எந்திரிடா. டேய் எந்திரா, வாடா. டேய் வாடா, டேய் வாடா. டேய் சரவணா விட்றா, வாடா. டேய் விட்றா, டேய் வாடா. டேய் வாடா, சொன்னா கேளுடா.
நீங்களும் வச்சிருக்கீங்க. எங்க பிள்ளை நல்லா சுத்தமான பிள்ளைல பெத்து வச்சிருக்கோம். நாங்க எங்க பிள்ளை மாதிரியே பெத்து வச்சிருக்கோம். என்ன பேசுறீங்க? ஊரை விட்டு துரத்துறாங்க. யார் யார் பிள்ளை யாரு? உங்க பிள்ளைய தட்டி வைங்க. எங்க பிள்ளை ரோக்கியமான பிள்ளை, அவ்வளவுதான். எங்க பிள்ளைய நாங்க சொல்லிக்கிறோம், தட்டிக்கிறோம். உங்க பிள்ளைய நீங்க தட்டிக்கிறோம்.
ஏய் போடா பண்ற, எது நடந்தாலும் படம் பிடிச்சிருது. ஏய் கார்மகா, உன் பிள்ளைய கூட்டு போயா. ஏய் பத்மா, உன் பிள்ளைக்கு இதே வேலையா போச்சா, கூட்டு மாமா. எல்லாம் போங்க, எல்லாம் போங்க, எல்லாம் போங்க. யோ இதே வேலையா போச்சா, போங்கயா போங்கயா போங்கயா.
தாய போல பிள்ளை நூலை போல சில அப்பா அத்தை பேச்ச கேட்க ஊரை விட்டு ஓடி வந்து தானே பிள்ளை வளர்த்துருக்க பாரு. பிள்ளை ஊர்ல வளர்த்துல இல்லாத பிள்ளை.
சிங்கப்பூர்ல இருக்கிற இவ புருஷன் ரோடு கூட்டுறானா பாத்ரூம் கழுவுறானா பாவம். இவ இங்க சீவரதோ சிங்காரிக்கதோ அப்பப்பப்பா பாக்குறதுக்கு பத்து கண்ணு இருந்தாலும் பத்தாது.
புள்ள பூச்சிக்கு பொண்டாட்டி அமைஞ்சிருக்கு பாரு பொண்டாட்டி. பாவம் அவன் இருக்கிற இடமே தெரியாது. இவன் என்னடானா எந்நேரமும் போனை காதுல வச்சுக்கிட்டு எவன் குடிய கெடுக்க போறாலோ தெரியல.
மாமா வாமா வீட்டுக்கு போகலாம் மாமா, பயமா இருக்குமா அம்மா. அம்மா யார்கிட்ட நான் சண்டை போட மாட்டோமா அம்மா. அம்மா ப்ளீஸ்மா வாமா அம்மா, பயமா இருக்குமா ப்ளீஸ்மா. யார்கிட்டும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டேம்மா ப்ளீஸ்மா. அம்மா
சரவணா, ஏன்டா இப்படிலாம் பண்ற? ஊருக்காரங்களாம் எப்படி திட்டுறாங்க பாரு, ஏன் இப்படி பண்ற?
அம்மா நான் இனிமேல் யார்கிட்டும் சண்டை போட மாட்டேம்மா ப்ளீஸ்மா. நீ சொல்கிற பேச்செல்லாம் கேட்காமா ப்ளீஸ்மா. வாமா வீட்டுக்கு போவோம், பயமா இருக்குமா.